வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி america பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு பில்லியன் டாலர் வந்து மசோதா வந்து அவங்களோட செவன் senate சபையில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எல்லை பாதுகாப்புக்காண்டி. மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ வந்து எவ்வளோ எல்லை பாதுகாப்புக்காண்டி எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்கன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முன்னதாக பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் கொஞ்சம் நம்மளோட வீடியோ வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நான் புதுசாக காணொலி போடுறேன். உங்களோட சப்ஸ்கிரைப் ஒவ்வொன்றும் எனக்கு ஊக்கமாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்கள் லைக் பட்டனும் கொஞ்சம் அமுக்கிட்டு பாருங்கள். சரி நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் காங்கிரஸ் அவங்களோட கட்சியெல்லாம் ஒன்றிணைந்து பார்த்தீங்கன்னா இரு கட்சி வந்து ஒப்பந்தத்தை வந்து விரைவாக நிறைவேற்றுமாறு பார்த்தீங்கன்னா அவங்களோட senate சபையில் கூறியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா america வந்து பார்த்தீங்கன்னா எல்லை பாதுகாப்புக்காண்ட வெளிநாடு இராணுவ உதவி மசோதாவுக்கு ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சி senate ஆதரவாளர்கள் முன்னோக்கி செல்வதாக உறுதியளித்தனர். எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா எல்லை பாதுகாப்பு வந்து யார் யாருக்கெல்லாம் தராங்க பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு, இஸ்ரேலுக்கு, தைவானுக்கு இது போன்ற நாடுகளுக்கோட எல்லை பாதுகாப்புக்காண்டி அவங்க நூற்றி பதினெட்டு பில்லியன் வந்து america டாலர் வந்து செலவழிக்கிறதாக கூறுறாங்க. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட இதில் வந்து அவங்களோட பாதுகாப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோவில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து குடியேற்றுறாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்து மெக்சிகோ வழியாக மெக்சிகோ வழியாக வந்து அவங்களோட நாட்டுக்குள்ளே அமெரிக்காவுக்குள்ளே ஊடுருவுறாங்க. அதுக்காண்டி அவங்க செலவழிக்க போகிறது பார்த்தீங்கன்னா வெறும் இருபது பில்லியன் தான். ஆனால் மித்த நாட்டுக்காண்டி அவங்க எவ்வளோ செலவழிக்கான்றதை நம்ம போக போக பார்க்கலாம். அதுக்கு முன்னாக பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் சராசரியாக பார்த்தீங்கன்னா பதினோரு மில்லியன் பேர் பதினோரு மில்லியன் பேர் வந்து யாருமே எந்த ஒரு வீசாவோ எந்த ஒரு இது இல்லாமல் பதினோரு மில்லியன் பேர் வந்து குடியேறியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட அறிக்கை இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாளில் வந்து சராசரி பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்துக்கும் அதிகமானவங்க தான் வந்து குடியேறுறாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து பெரிய இதாக இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குன்ற மாதிரி வந்து அவங்களோட பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இவங்க senate சபையில் வெளியிருக்கிறத பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நூற்றி பதினெட்டு பில்லியன், அதாவது ஒரு பில்லியன்றது பார்த்தீங்கன்னா நூறு கோடி நீங்களாம் அறிந்தவே தான். இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த மெக்சிகோ பார்டர் அந்த மித்த இருக்கிற பார்டர்லாம் வந்து இது ஒழுங்குபடுத்துறதுக்காண்டி இருபது பில்லியன் அமைச்சிருக்காங்க. அது போக அறுபது பில்லியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ukraine ரஷ்யானுடன போரில் இருக்குல்ல, அந்த போருக்காண்டி அறுபது பில்லியன் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது நம்ம தொகைப்படி ஆறாயிரம் கோடி வரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் பில்லியன் சாரி பதினாலு பில்லியன் வந்து இஸ்ரேலுக்காண்டி பாதுகாப்போட அவங்களோட பாதுகாப்புக்காண்டி. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா ukraine ரஷ்யாவுக்கு சண்டை நடக்குது, அதாவது ukraine எல்லையோட பாதுகாப்புக்காண்டி அறுபது பில்லியனு, அதே மாதிரி இஸ்ரேலுக்கு வந்து பதினாலு பில்லியன் அவங்களோட பாதுகாப்புக்காண்டி கொடுக்குறேன்றாங்க. காசா போரில் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இஸ்ரேல் வந்து ஜெயிக்கணும், இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா காசா போரில் ஜெயிக்கணும், அது இல்லாமல் பாலஸ்தீன மக்கள் மற்றும் காசா பகுதியினர் கண்டிப்பாக வெளியேற்றணுன்றக்காண்டி அவங்களோட இஸ்ரேலோட எல்லை பாதுகாப்புக்காண்டி america வந்து இவ்வளோ பெரிய தொகையை வந்து செலவிடுது. இது பார்த்தீங்கன்னா இவங்க செலவிடுற பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா போருக்காண்டி தான் செலவிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ukraine ரஷ்யாக்காண்டியும் இஸ்ரேலுக்காண்டியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு பில்லியன் வந்து செங்கடலில் உள்ள மோதலுக்காண்டி செலவிடுறாங்க.
அது போக பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி எண்பத்தி மூணு பில்லியன் யாரும் பார்த்தீங்கன்னா இந்தோ பசிபிக், அதாவது எதுக்காண்டினா சீனாக்காண்டி. சீனா வந்து கவுண்டர் டெரரிசம், சீனா வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க தைவானோட எல்லையை பிடிக்க வராங்கல்ல, அந்த தைவானை பிடிக்க வர்றதுக்காண்டி அதுக்கு வந்து முன்கூட்டி இப்போயே வந்து பார்த்திங்கன்னா அந்த போருக்கு ஈடுபடுறதுக்காண்டி தான் நாலு புள்ளி எண்பத்தி மூணு பில்லியன் வந்து america வந்து இப்போ வந்து ஒப்புதல் கேட்குறாங்க. ஓகேங்களா? அது போக பார்த்திங்கன்னா இதில் இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பத்து பில்லியன் எதுக்கு கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காசாவில் வந்து உதவி செய்கிறதா, மனிதா ம மனிதாபிமான உதவி வந்து காசா மக்களுக்கு செய்ய போகிறோம், அதே மாதிரி ukraine மக்களுக்கு வந்து மனிதாபிமான உதவி செய்ய போகிறோம், அதுக்காண்டி வந்து பத்து பில்லியன் வந்து பணம் தேவைப்படுதுன்னு சொல்லி அதுக்கும் கேட்குறாங்க. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா இவங்களும் போரையும் வந்து ஊக்குவிப்பாங்களாம், அங்கே இருக்கிற மக்களை வந்து இவங்களும் சே மக்களை வந்து காப்பாற்றணுன்ற மாதிரியும் யோசிப்பாங்களாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட இரட்டை வேடம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் என்னன்றதை வந்து இது வந்து america செய்கிறது எல்லாம் கரெக்டாக சரியானதா என்பதை உங்கள் கமெண்ட் பாக்ஸாக தெரிவிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லியன் பேர் வந்து அமெரிக்காவில் புதர் புலம்பெயர்ந்திருக்காங்க. அதாவது இல்லி இல்லீகல் மைக்ரேஷன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உள்ளே வந்திருக்காங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது போன்ற காரணத்தை காட்டி தான் பார்த்தீங்கன்னா டொனால்டு ட்ரம்ப் வந்து அவரோட எலெக்ஷன் கேம்பெயினில் வந்து ஓட்டு கேட்பார்ன்றதை நினச்சி தான் பார்த்தீங்கன்னா பைடன் வந்து அவசர அவசரமாக நூற்றி பதினெட்டு பில்லியன் டாலர் வந்து எல்லை பாதுகாப்புக்காண்டி பைடன் வந்து வந்து கே கோரியிருக்காரு. இதில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா வர்ற நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நவம்பர் மாதம் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. எலெக்ஷன் கேம்பெயினில் முழுக்க முழுக்க வந்து இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா டொனால்டு ட்ரம்ப் வந்து அவரோட கேம்பெயினில் ஓட்டு கேட்க போகிறாரு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து பைடன் வந்து இப்போயே முன்கூட்டியே வந்து அவரோட இதுக்காண்டி அவரோட செக்யூரிட்டிக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மசோதாவை வந்து கொண்டாந்துருக்காரு. பட் இருந்தாலும் இவர் கேட்குற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தெட்டு பில்லியன்றது ரொம்ப அதிகமான தொகை. எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா மித்த நாட்டோட இதை வந்து அழிக்கிறதுக்காண்டியும் போருனால பார்த்தீங்கன்னா பாதிக்கு இவங்க கொடுக்குற பணத்தினால வச்சு தான் அவங்க வந்து போரே நடத்த போகிறாங்க. ஸோ அதை வந்து பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து பணம் கேட்குறாங்கன்றது நல்லாவே தெரியுது. சரி நண்பர்களை, இத்துடன் காணொலியை முடித்துக்கொள்கிறேன். நான் பேசும் முறை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதை கொஞ்சம் கமெண்டில் தெரிவிங்க. அப்போனா தான் எனக்கும் அது எப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.